வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பண்ண போகிறது ஒன் பாட் குருமாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். காலையில் பெண்களுக்கு, ஆஃபீஸ் போகிற பெண்களுக்கு, ஒரு வேலை சீக்கிரம் நிறைய வேலை இருக்குது, ஒவ்வொன்றா முடிக்கணுன்ற பெண்களுக்கு இது ரொம்ப ஈஸியான kuruma, ஒன் பாட் kuruma. அதுக்கு நான் தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு காய்கறி பார்த்திங்கன்னா டபுள் பீன்ஸு, பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நாங்கள் கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் இருக்கும் எங்கள் வீட்டில். அதனால் நான் வந்து ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு சும்மா ஒரு கையில் அள்ளி இப்படி போட்டிருக்கேன். வெங்காயம், தக்காளி, ஒரு ஸ்பூன் சோம்பு, தக்காளி ரெண்டு சேர்த்துருக்கேன். பெரிய தக்காளி தாங்க. அடுத்தது வந்து கொஞ்சமாக புதினா, இந்த பக்கம் தேங்காய் வந்து ஒரு அரை பத்தை. இவ்வளோ தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த அரைக்கிறதெல்லாம் அரைச்சிக்குவோம். ஃபஸ்ட்டு இந்த காய்கறியை இதில் போட்டுடலாம். இதில் அரை ஸ்பூன் இது சேர்த்துருக்கேன் மஞ்சத்தூள். அப்புறம் கொஞ்சம் இந்த காய்கறிக்கு ஏற்ற மாதிரி உப்பு, அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இதை அரைக்கும் போதும் சேர்த்துக்கலாம், இல்லை மே இஞ்சி பூண்டாவே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக லைட்டாக தண்ணி, இது இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இந்த அரைக்க வேண்டியது எல்லாத்தையுமே நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். பக்கம் பார்த்திங்கன்னா இதை நீங்கள் அடுப்பில் ஏற்றுறீங்க. ஒன் சைடு நம்ம அரைச்சிட்டு வந்து இதில் போட்டு மூடி போட்டு மூடிட்டு வேக வைக்க வேண்டியதுதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துட்டேங்க. சேர்த்து நம்ம ஏற்கனவே காய்கறியில் உப்பு போட்டிருக்கோம். இதை வந்து ஒரு மூணு விசில் விட்டால் போதும். ஆஃப் பண்ணிடலாம். அவங்கவுங்க குக்கருக்கு ஏற்ற மாதிரி நம்ம விசில் விட்டுக்குவோம். அரைச்ச விழுதும் சேர்த்தாச்சு. இப்போ ஒரே வேலையாக நமக்கு முடியும். இப்போ குக்கரை மூடி வேக விட்டுடலாம். சீக்கிரமாக இந்த ஒன் பாட் kuruma ஈஸியாக ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் பாட் kuruma ரெடி ஆகிடுது. நல்ல காய்கறிகள்லாம் வெந்து வந்தாச்சு. இப்போ நம்ம தாளிதம் கொடுத்துடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சுருக்கேன். பட்டர் சேர்த்துருக்கேங்க. பட்டர் இல்லைனாலும் பரவாயில்ல, பட்டர் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும், இன்னும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டு கூட இருக்கும். பட்டர் சேர்த்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பட்டை, லவங்கம், ஒரு பிரியாணி இலை, ஏன்னா வெண்ணெய் காயட்டும், நம்ம அதை சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சோம்பு அரை ஸ்பூனு, ஒரே ஒரு பிரியாணி இலை, பட்டை சும்மா ஒரு பிட்டு தான், அது நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
கருவேப்பிலை, அப்பா எல்லாம் பொரிஞ்சு வந்தாச்சு. நாம் இப்போ குருமாவில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ஒன் பாட் kuruma ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா அருமையான ஒன் பாட் kuruma ரெடி ஆகிடுது. இப்போ பார்த்துங்க, இன்றைக்கு நான் பண்ண சமையல் காலையில் பஜ்ஜி மிளகாய் கத்திரிக்காய் சேர்த்த ஒரு வதக்கல் தாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சுடு கஞ்சி காலையில் பார்த்திங்கன்னா சுடு கஞ்சி ரெண்டு பாட்டாக பிரித்து நான் வந்து ஆற வச்சுருக்கேன் சுடு கஞ்சியை. அது மட்டும் இல்லாமல் கஞ்சிக்கு தொட்டுக்கிறதுக்கு புதினா துவையல். புதினானா நான் மாங்காய் சேர்த்து அரைச்சிருக்கேங்க. மாங்காய் நம்ம வந்து ஊறுகாய் போட்டு அந்த கொட்டையில் இருக்கும் இல்லைங்களா, அந்த செதிலெல்லாம் நல்லா செதுக்கி எடுத்துக்கோங்க. செதுக்கிட்டு எப் ஆஸ் யூஷுவல் நம்ம எப்போவுமே வதக்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மாங்காய், உளுந்து, இஞ்சி, பூண்டு, புளி, பச்சை மிளகாய் இல்லைன்னா வத்த மிளகாய் சேர்த்து அரைச்ச இந்த மாங்காய் புதினா துவையல், கத்திரிக்காய் வதக்கல், ஒன் பாட் வெஜ் kuruma, இந்த பக்கம் சுடு கஞ்சி. அவ்வளோதாங்க இன்றைக்கி என்னோடய காலை சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.